ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பரபிரம்மனே நமக. ஸ்ரீமதே வேதவியாசாய நம. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் உபதேச மொழிகள் பதினாறு. பதினாறில் முதல் பாகம் கல்வியறிவு. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் முதல் உபதேச மொழி. ரோஜா செடியிலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான அந்த ரோஜாவை தான் பறிக்க வேண்டும் ஒழிய அதை விடுத்து அந்த முல்லை சீவி கொண்டிருக்கக்கூடாது. அதே போன்று சாஸ்திரங்களில் சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அச்சாரங்களை நாம் எடுக்கக்கூடாது.
மங்கள சரண மதுரா நாயக ஜய ஜய ஹே.